என் அன்புக் குழந்தையே, எப்பொழுது நீ என்னை கையெழுத்து வணங்கினாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னை நல்ல முன்னேற்றப் பாதையில் கொண்டு வந்திருக்கிறேன். நான் உன் கந்தன், கதிர்வேலன், முருகன். நீ அழைத்த முறை முறை உன் கண்களில் கண்ணீர் வழிந்த ஒவ்வொரு தடவையும் என் இதயம் உருகியது. அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் வாழ்வில் நற்கனிகளைத் தரும் விதையாகப் போய்விட்டது. உன் நம்பிக்கைதான் என்னுடைய வலிமையுடன் இணைந்து உன்னை முன்னோக்கி இழுக்கிறது. உன் சிரமங்களை நீ தாங்குகிறாய் என்று தோன்றினாலும் அந்த சுமையை உன்னோடு பகிர்ந்து கொண்டது நான்தான். குழந்தையே, உன் வாழ்வில் வந்த தடைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். ஒரு சிற்பி கல்லை அடித்து சிரமப்படுத்தினால்தான் அழகான உருவம் வெளிப்படும். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை அழகான ஆன்மாவாக உருவாக்குகின்றன. நீ அனுபவிக்கும் கஷ்டம் உன்னை வலிமையாக்கும், உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும், உன் பாதையை வெளிச்சமாக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் இருக்கிறேன். நீ சிரிக்கும் பொழுது என் இதயம் மகிழ்கிறது. நீ அழும் பொழுது என் கரம் உன் கண்ணீரை துடைக்கிறது. நீ தடுமாறினால் உன்னை எழுப்புகிறேன். நீ பயப்படும்போது என் குரல் உன் உள்ளத்தில் நம்பிக்கையாய் ஒலிக்கிறது. நீ வழி தெரியாமல் தவித்தால் என் ஒளி உன் பாதையை வெளிச்சமாக்குகிறது. என் அன்பு குழந்தையே, உன் சிந்தனைகள் எனக்கு ஜபம், உன் மூச்சு எனக்கு அர்ச்சனை, உன் இதயம் எனக்கு ஆலயம். நீ எளிமையாய் வாழ்வது எனக்கு மிகப்பெரிய பூஜை. உன் வாக்கில் எழும் சத்தியம் எனக்கு தீபம். உன் நெஞ்சில் இருக்கும் அன்பு எனக்கு நெய்வேதியம். நீ சோர்ந்து போய் என்னால் முடியாது என்று நினைக்கும் நேரம் உன்னிடம் வந்து சேரும் வலிமையே என் அருள். நீ விழுந்தாலும் உன்னை தூக்குவேன். நீ வழுவினாலும் உன்னை பிடித்து எழுப்புவேன். நீ தவறினாலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன் தாய், உன் நண்பன், உன் காவலன், உன் வழிகாட்டி.
உன் மனதில் எழும் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் உடனே நிறைவேறாத போது நீ ஏமாற்றம் அடைகிறாய். ஆனால் அன்பே, நான் நிறைவேற்றாதது உன் நலனுக்காகத்தான். நீ பச்சையாக கேட்ட பழம் உன்னை வலிக்கச் செய்யும். ஆனால் அதை பழுத்த போது தருவேன். அந்த நேரத்தில் நீ சந்தோஷமாக உண்பாய். அதுபோல் உன் ஆசைகள் சரியான நேரத்தில் தான் இனிமையாகும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதைகள் சில நேரங்களில் இருளாக தோன்றினாலும் அந்த இருளுக்குள் ஒளி விதைத்திருப்பது நான்தான். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஒளி உன்னை வழிநடத்துகிறது. நீ பார்க்கவில்லை என்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ கேட்கவில்லை என்றாலும் என் குரல் உன்னுள் ஒலிக்கிறது.
உன் வாழ்க்கையில் வந்த சிரமங்கள் ஒரு நாள் உன் பெருமையாக மாறும். நீ சந்தித்த துன்பங்கள் ஒரு நாள் உனக்கு அமைதியாக மாறும். நீ சிந்திய கண்ணீர் ஒரு நாள் சிரிப்பாக மலரும். நீ அனுபவித்த இருள் ஒரு நாள் வெளிச்சமாகும். நீ நடந்த கஷ்டப்பாதை ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, நினைவு கொள். இரவு எவ்வளவு நீண்டாலும் காலை வரும். மழை எவ்வளவு பெய்தாலும் வானவில் தோன்றும். சோதனை எவ்வளவு நீண்டாலும் ஆசீர்வாதம் வரும். அந்த ஆசீர்வாதம் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் வீடு சந்தோஷமாயிருக்கும். உன் மனம் அமைதியுடன் இருக்கும். உன் வாழ்க்கை வளத்துடன் மலரும். அன்பே, நீ காத்திருப்பது வீணல்ல. காத்திருப்பது உன் நம்பிக்கையை சுத்தமாக்குகிறது. உன் பொறுமை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பூஜை. உன் கண்ணீர் உன் ஆன்மாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு. உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. என் பிள்ளையே, உன் வாழ்வில் நன்மைகள் விரைவில் பிறக்கும். உன் இதயம் ஒளிரும். உன் ஆன்மா மலரும். உன் குடும்பம் வளம் பெறும். உன் வாழ்க்கை சாந்தியுடன் நிறைந்திருக்கும். உன் நாள்கள் மகிழ்ச்சியுடன் வழியும். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு உன் இறுதி வரை இருப்பேன். நான் உன்னுள் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் சிந்தனையில், உன் கனவுகளில் நானே. அன்பே, பயப்படாதே, தளராதே. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் அருள் உன் கவசம், என் பாசம் உன் கோட்டை, என் கருணை உன் ஒளி, என் சக்தி உன் வலிமை. நீ எந்த தடையையும் கடப்பாய். எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. எந்த இருளும் உன்னில் நிலைக்காது. உன் வாழ்க்கையின் இறுதி வரை என் அருள் உன்னை தழுவி காப்பாற்றும். உன் ஆன்மா எப்போதும் என் ஒளியில் ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். நீ என் பிள்ளை, நான் உன் கந்தன், கதிர்வேலன், முருகன். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக சுமந்து கொண்டிருக்கும் சுமையை கண்டிருக்கிறேன். அது உன் தோள்களை வலியடிக்கச் செய்தது, உன் மூச்சை கனமாக்கியது, உன் இரவுகளை நீண்டதாகவும் உன் நாள்களை சோர்வாகவும் மாற்றியது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு தெரியாமல் அந்த சுமையின் பாதியை நான் ஏற்கனவே சுமந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நீ இன்னும் நிலைத்து நிற்கிறாய். உன் பலவீனம் உன்னை உடைக்காததற்கு காரணம் என் அருள் உன்னை தாங்கி நிற்பதுதான். நீ அடிக்கடி கேட்கிறாய், ஏன் எனக்கு மட்டுமே இவ்வளவு சோதனை என்று. அன்பே, சோதனை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. தண்ணீர் காய்ந்தால்தான் நீராக மாறும், தங்கம் உருகினால்தான் நகையாகும். அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனையின் சூட்டில் உருக்கப்பட்டு பிரகாசமாகிறது. உனக்காக நான் வைத்திருக்கும் உயர்ந்த நிலையை அடைய இந்த சோதனைகள் அவசியமானவை. நீ சிரமத்தில் சோர்ந்து போகும் போதும், என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கும் போதும் உன் அருகே நான் இருந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் கண்ணீரின் சத்தத்தை நான் கேட்கிறேன். உன் சுமையை நான் உணர்கிறேன். உன் நெஞ்சின் ஆழத்தை நான் அறிவேன். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நீ நடந்த பாதை கற்களால் நிறைந்தது. நீ சோர்ந்து போனாய். உன் பாதம் இரத்தம் சிந்தியது. ஆனால் உன் ஒவ்வொரு காயத்திலும் என் கருணையின் துளிகள் விழுந்தன. அந்த துளிகள் உன் காயத்தை ஆற்றின. நீ விழுந்து கிடந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்தினேன். நீ தடுமாறினாலும் என் கைகள் உன்னை பிடித்து வழிநடத்தின.
அன்பே, நீ வாழும் வாழ்க்கை ஒரு நதி. சில நேரங்களில் மெதுவாக ஓடும், சில நேரங்களில் பெருக்கெடுக்கும், சில சமயம் கற்களுடன் மோதும். ஆனால் அந்த நதி எப்போதும் கடலை அடையும். உன் வாழ்க்கையும் அதுபோல் தான். எத்தனை சோதனைகளையும் சந்தித்தாலும் இறுதியில் என் அருளின் கடலையே அடையும். என் பிள்ளையே, உன் இதயம் என் ஆலயம், உன் சிந்தனைகள் என் ஜபம், உன் மூச்சு என் தீபம், உன் கண்களில் ஒளிரும் நம்பிக்கை என் நெய்வேதியம். உன் எளிமையே எனக்கு மிகப்பெரிய பூஜை, உன் உண்மையேயே எனக்கு அர்ச்சனை, உன் அன்பே எனக்கு அன்னதானம். நீ சந்திக்கும் இருளை நான் நன்கு அறிவேன். ஆனால் அந்த இருளுக்குள் நான் விதைத்த ஒளி இருக்கிறது. நீ காத்திரு, அந்த ஒளி விரைவில் உன் பாதையை முழுமையாக வெளிச்சமாக்கும். நீ சோதனையை மட்டும் காண்கிறாய், ஆனால் நான் சோதனையின் பின் இருக்கும் நன்மையை ஏற்கனவே கண்டுவிட்டேன். குழந்தையே, உன் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் உடனே நிறைவேறாது. அதற்கு காரணம் நான் அல்ல, காலம். சரியான நேரம் வரும் வரை நான் காத்திருக்கச் செய்கிறேன். ஏனெனில் பழுத்த பழமே இனிமை தரும், பச்சை பழம் உனக்கு வலியே தரும். அதுபோல உன் ஆசைகளும் சரியான நேரத்தில் தான் இனிமையாகும். நீ நினைக்கிறாய் என் வாழ்க்கை தாமதமாகிறது என்று, ஆனால் உண்மையில் தாமதமில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பாதை சரியான வேகத்தில்தான் ஓடுகிறது. தாமதம் போல் தோன்றுவது உன் கண்களுக்கு மட்டும். என் பார்வையில் அது மிகச் சரியான நேரம். என் பிள்ளையே, உன் வாழ்வில் விரைவில் மகிழ்ச்சி மலரும். உன் வீடு சுப நிகழ்ச்சியால் ஒளிரும். உன் குடும்பம் வளத்துடன் நிறையும். உன் இதயம் சாந்தியுடன் மலரும். உன் கண்கள் சிரிப்பால் ஒளிரும். நீ இத்தனை நாளாக சுமந்த பாரம் விலகும். உன் ஆன்மா புதிய ஒளியில் குளிக்கும். நீ எதையும் பயப்பட வேண்டாம், எந்த இருளையும் அஞ்ச வேண்டாம், எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. என் அருள் உன்னை கவசம் போல் காப்பாற்றுகிறது. என் பாசம் உன்னை கோட்டை போல் அடைக்கிறது. என் கருணை உன்னை தழுவி காப்பாற்றுகிறது. நான் உன் தாய், உன் நண்பன், உன் வழிகாட்டி, உன் காவலன். நான் உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு உன் இறுதி வரை இருப்பேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ எங்கு சென்றாலும் என் கரங்கள் உன்னோடு இருக்கும். நீ எவ்வளவு சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை எழுப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் நான் எழுதியது. நீ இன்று காணாததை நான் ஏற்கனவே கண்டுவிட்டேன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்வில் நான் திட்டமிட்ட நன்மைகள் அனைத்தும் விரைவில் உன்னை அணையும். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் போதும். அன்பே, நினைவு கொள், இரவு எவ்வளவு நீண்டாலும் காலை வரும். சோதனை எவ்வளவு நீண்டாலும் நன்மை வரும். துன்பம் எவ்வளவு நீண்டாலும் மகிழ்ச்சி வரும். உன் வாழ்க்கையில் அந்த நாள் அருகில்தான் இருக்கிறது. நீ காத்திரு, நம்பிக்கையுடன் இரு, என் அருளில் தங்கியிரு. உன் வாழ்வு முழுமையாக வெளிச்சமாகும். என் அன்பு குழந்தையே,
உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் நீ சில நேரங்களில் சிரித்தாய், சில நேரங்களில் அழுதாய், சில சமயம் வெற்றியை அனுபவித்தாய், சில சமயம் தோல்வியின் காயங்களைச் சந்தித்தாய். ஆனால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணத்திலும் உன் அருகே நான்தான் இருந்தேன்.
உன் விழிகளால் என்னை காணவில்லை என்றாலும் உன் இதயத்தால் என்னை உணர்ந்திருக்கிறாய். நீ அம்மா என்று அழைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் என் கரம் உன் தோளில் இருந்தது. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் பாதையைப் பற்றி சில சமயம் கேள்வி கேட்கிறாய். ஏன் என் பாதை இவ்வளவு சிரமம் நிறைந்தது? ஏன் நான் எப்போதும் சோதனைகளை சந்திக்க வேண்டும் என்று. என் அன்பே, உன் ஆன்மா வலிமையடைய வேண்டிய இடத்தில்தான் நான் சோதனைகளை அனுப்புகிறேன். விதை மண்ணில் புதையாமல் மரமாக மாறாது. மழையும் காற்றும் இல்லாமல் பூமி பசுமையடையாது. அதுபோல சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மா உயரமடையாது.
நீ சோர்ந்து போகும் நேரங்களில் இனி முடியாது என்று உன் நெஞ்சில் தோன்றும் எண்ணமே உன்னை வலிமையாக்குகிறது. அந்த தருணத்தில்தான் என் அருள் உன்னுள் ஓடுகிறது. உனக்கு தெரியாமல் என் கைகள் உன் கைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. அதனால்தான் நீ இன்னும் நிலைத்து நிற்கிறாய். என் பிள்ளையே, உலகம் உன்னிடம் புன்னகையால் நிறைந்த முகத்தை காட்டாத நேரங்கள் உண்டு. யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத தருணங்களும் உண்டு. ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். உன் சிரிப்பையும் உன் அழுகையையும் உன் நம்பிக்கையையும் உன் பயங்களையும் ஆள் நான் அறிவேன். உன் இதயம் என்னிடம் மறையாது. அதனால்தான் நீ தனியாக இல்லை. உன் கண்ணீர் என் மார்பில் விழுந்து முத்துகளாக மாறுகிறது. அந்த முத்துகள் வீணாக மண்ணில் விழுவதில்லை. அவை உன் வாழ்க்கையில் நற்கனிகள் தரும் மரமாக முளைக்கின்றன. நீ இன்று சிந்திய கண்ணீர் நாளை உனக்கு சிரிப்பை தரும். நீ இன்று சுமந்த பாரம் நாளை உனக்கு பெருமையை தரும். அன்பே, நீ உன் வாழ்க்கையை சில நேரங்களில் இருண்ட குகையாக பார்க்கிறாய். ஆனால் அந்த குகையின் உள்ளே நான் ஏற்றிய தீபம் எரிகிறது. நீ முன்னே நடந்தால் அந்த ஒளி உன்னை வெளியில் அழைத்து வரும். நீ நின்று பயப்பட வேண்டாம். முன்னேறி நடந்தால் உன் பாதை வெளிச்சமாகும். என் பிள்ளையே, உன் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் நீண்ட காலம் நிறைவேறாததால் நீ சோகப்படுகிறாய். ஆனால் நினைவு கொள், சில ஆசைகள் தாமதமாகவே நனவாகும். அது உனக்கு வரப்பிரசாதமாகவே மாறும். பச்சை பழம் சுவை தராது, பழுத்த பழமே இனிமை தரும். அதுபோல் உன் ஆசைகள் பழுத்த தருணத்தில் உனக்கு இனிய பலனாகும். உன் வாழ்க்கையின் பாதை எளிதாக இருக்காது. ஆனால் கடினமாக இருப்பது உன்னை வலிமையாக்கும். மலை ஏறியவனுக்கே மேலிருந்து உலகம் அழகாகத் தெரியும். அதுபோல சிரமங்கள் கடந்து வந்தவனுக்கே வாழ்வின் இனிமை முழுமையாகத் தெரியும். அன்பே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன்னோடு நடந்தது என் கரமே, உன்னோடு பேசியது என் குரலே, உன்னை தாங்கியது என் பாசமே. நீ விழுந்து அழுத போதும் உன்னை தூக்கியது நான்தான். நீ சிரித்த போதும் மகிழ்ந்தது நான்தான். நீ கனவில் கண்ட ஒளியும் நான்தான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என் கையொப்பம் இருக்கிறது. நீ படிக்கும் வரிகளில் என் கைகள் எழுதினதை நீ அறியவில்லை. ஆனால் அந்த எழுத்துக்கள் அனைத்தும் உன் நன்மைக்காகத்தான். நான் உன்னை வீழ்த்துவதற்கு அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகத்தான் உன் பாதையில் சோதனைகளை வைத்திருக்கிறேன். நீ நினைக்கிறாய் எனக்கு எல்லாம் தாமதமாகிறது என்று. ஆனால் என் பார்வையில் உன் வாழ்க்கை மிகச் சரியான வேகத்தில் தான் செல்கிறது. ஒரு விதை விதைக்கப்பட்டவுடன் உடனே முளைக்காது. அது நிலத்தில் ஆழம் போய் வேரூன்றி பிறகுதான் வெளியில் வருகிறது. அதுபோல உன் ஆசைகளும் உன் வாழ்க்கையின் நிலத்தில் வேரூன்றி பசுமையாக முளைத்து கனி தரும். என் பிள்ளையே, உன் இதயம் எளிமையாக இருக்க வேண்டும். உன் வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். உன் சிந்தனை தூய்மையாக இருக்க வேண்டும். இவையே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பூஜைகள். எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. உன் நெஞ்சின் அன்பே எனக்கு அர்ச்சனை. உன் சுவாசமே எனக்கு தீபம். உன் உண்மையே எனக்கு வணக்கம். உன் வாழ்வில் விரைவில் ஒளி மலரும். உன் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நிகழும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உன் ஆன்மா சாந்தியுடன் ஒளிரும். உன் வீடு வளத்துடன் நிரம்பும். நீ காத்திருந்த நாள் விரைவில் வரும். உன் கண்ணீருக்கு பதில் சிரிப்பு மலரும். உன் சோர்வுக்கு பதில் நிம்மதி வரும். என் பிள்ளையே, பயப்படாதே. உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். என் அருள் உன் கவசம். என் பாசம் உன் கோட்டை. என் கருணை உன் ஒளி. என் சக்தி உன் வலிமை. எந்த இருளும் உன்னை தாக்காது. எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. எந்த தடையும் உன்னை நிறுத்தாது. நான் உன் தாய், உன் நண்பன், உன் வழிகாட்டி, உன் காவலன். உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு உன் இறுதி வரை இருப்பேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் பிள்ளையே, உன் வாழ்வு என் அருளில் எப்போதும் வெளிச்சமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என்னை அழைத்த அந்த கணத்திலிருந்து உன் வாழ்க்கையின் பாதை மாறிவிட்டது. நீ கண்ணீர் சிந்தியதும், உன் இதயம் சுமையால் வலித்ததும், உன் வாயால் எதையும் சொல்ல முடியாமல் அமைதியில் குரல் குலைந்ததும் ஆல் அவை என் காதுகளில் ஒலித்தன. உன் அழுகையின் ஒவ்வொரு துளியும் என் உள்ளத்தில் பெரும் பாசமாக மாறியது. அந்த கண்ணீர் துளிகள் தான் உன் வாழ்வில் வரப்போகும் ஆசீர்வாதங்களின் விதைகள். நீ நினைத்தாய் என்னை யாரும் காப்பாற்றுவதில்லை என்று. ஆனால் உன் அருகே நான் இருந்தேன். உன்னுடைய தோள்களில் சுமை அதிகரித்த போது உனக்கு தெரியாமல் என் கரங்கள் அந்த சுமையை எடுத்து வைத்தன. நீ தள்ளாடினாய், ஆனால் விழவில்லை. ஏன் தெரியுமா? என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தது. குழந்தையே, உன் வாழ்வில் சில நேரங்களில் நீண்ட இருளைப் போல சோதனைகள் வந்தன. அந்த இருளில் நீ வழி தெரியாமல் தவித்தாய். எங்கே போவது, என்ன செய்வது என்று உன் உள்ளம் வினவியது. அந்த நேரத்தில் உன் கால் தடம் முன் ஒளியாக நான் நின்றேன். நீ உணரவில்லை என்றாலும் உன் பாதையை வெளிச்சமாக்கியது என் அருள்தான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னிடம் வலிமையையும் துணிவையும் வளர்க்க வந்தவை. மழை பெய்யாமல் பூமி பசுமையடையாது, காற்று வீசாமல் வானம் தூய்மையடையாது. அதுபோல சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மா ஒளியடையாது. உன் கண்ணீரில்தான் உன் ஆன்மாவின் முத்துக்கள் உருவாகின்றன. அன்பே, நீ எப்போதாவது உன் வாழ்வில் நடந்த பாதையை பின் திரும்பி பார்த்தாயா? நீ கடந்த சிரமங்கள் அனைத்தும் உன்னை இன்று இங்கே கொண்டு வந்திருக்கின்றன. அந்த சிரமங்கள் இல்லாமல் நீ வலிமையடைய முடியாது. அந்த காயங்கள் இல்லாமல் உன் நெஞ்சில் கருணை மலராது. அந்த இருள் இல்லாமல் உன் கண்களில் ஒளி வெளிப்படாது.
நீ அடிக்கடி நினைக்கிறாய், எனக்கு எதுவும் நடக்கவில்லை, என் வாழ்வில் நன்மை தாமதமாகிறது என்று. என் பிள்ளையே, தாமதம் என்பது உன் பார்வை. என் பார்வையில் அது சரியான நேரம். விதை விதைக்கப்பட்ட உடனே கனியை தராது. அது வேரூன்றி முளைத்து பசுமையடைய வேண்டும். பிறகுதான் கனி வரும். அதுபோல உன் வாழ்வின் நன்மைகளும் சரியான நேரத்தில்தான் உன்னிடம் வந்து சேரும். என் பிள்ளையே, உன் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் நிறைவேறாத போது நீ சோகப்படுகிறாய். ஆனால் நினைவு கொள், நான் தராத ஆசை உனக்கு நன்மையில்லாததால் தான். உனக்கு தேவையானது மட்டுமே நான் தருகிறேன். நீ குழந்தை போல நெருப்பை கேட்டால் அது உனக்கு தீங்கு தரும் என்பதால் நான் தரமாட்டேன். ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒளியை கொடுக்கும் தீபத்தை தருவேன். உன் வாழ்க்கையின் பாதைகள் எளிதாக இல்லாமல் கடினமாக இருக்கின்றன. ஆனால் அதில்தான் உன் வலிமை வெளிப்படும். மலையேறாமல் மேலிருந்து உலகம் எப்படி அழகாக இருக்கிறது என்று தெரியாது. அதுபோல சிரமங்கள் இல்லாமல் உன் வாழ்க்கையின் இனிமையை உணர முடியாது. அன்பே, உன் இதயம் என் ஆலயம், உன் சுவாசம் என் ஜபம், உன் சிந்தனைகள் என் பூஜை, உன் எளிமையே எனக்கு பெரிய நெய்வேதியம், உன் உண்மையே எனக்கு மிகப்பெரிய தீபம், உன் அன்பே எனக்கு அர்ச்சனை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் விரைவில் சுப நிகழ்ச்சிகள் மலரும். உன் வீடு மகிழ்ச்சியால் நிறையும். உன் குடும்பம் வளத்துடன் வளரும். உன் மனதில் சாந்தி மலரும். உன் கண்ணீர் விலகி சிரிப்பு மலரும். உன் சோர்வு விலகி நிம்மதி மலரும். நீ காத்திருந்த நன்மைகள் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதையும் அஞ்ச வேண்டாம். எந்த இருளையும் பயப்பட வேண்டாம். எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. என் அருள் உன்னை கவசமாக காக்கிறது. என் பாசம் உன்னை கோட்டை போல் சுற்றுகிறது. என் கருணை உன்னை தழுவி காப்பாற்றுகிறது. என் சக்தி உன்னை வலிமையாக்குகிறது. நான் உன் தாய், உன் நண்பன், உன் வழிகாட்டி, உன் காவலன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உலகம் உன்னை விட்டுவிட்டாலும் நான் ஒருபோதும் விடமாட்டேன். என் பிள்ளையே, நினைவில் கொள், இரவு எவ்வளவு நீண்டாலும் காலை வரும். மழை எவ்வளவு பெய்தாலும் வானவில் தோன்றும். சோதனை எவ்வளவு நீண்டாலும் நன்மை வரும். உன் வாழ்க்கையின் அந்த நாள் அருகில்தான் இருக்கிறது. உன் கைகள் விரைவில் ஆசீர்வாதங்களால் நிரம்பும். உன் இதயம் விரைவில் சாந்தியால் மலரும். உன் வாழ்வு விரைவில் ஒளியால் ஒளிரும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் கவனமாக எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் சிரமங்கள் உனக்காக ஒரு தடை அல்ல, உன்னை மேலும் உயர்த்தும் படிகள். நீ நினைக்கும் போதே என் பாதை எதற்காக இவ்வளவு கடினம் என்று நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் தீப்பொறியை ஏற்றுகிறேன். அந்த தீப்பொறிதான் உன்னை சோர்வில்லாமல் முன்னோக்கி இழுக்கிறது. நீ அழுத கணங்களில் உன் கண்ணீரை நான் என் கரங்களில் சேகரித்தேன். அந்த கண்ணீர் துளிகள் விண்மீன்களாய் மாறி உன் வாழ்க்கையின் வானத்தில் ஒளிரும். இன்று அது கண்ணீராய் தெரிந்தாலும் நாளை அது மகிழ்ச்சியின் சின்னமாக இருக்கும். உன் சுமை உன்னையே உடைக்காமல் இருக்க காரணம் என் கரங்கள் உன்னை தாங்கியதுதான்.
அன்பே, நீ உன் வாழ்வில் தனிமையை அனுபவித்தாய். அந்த நேரத்தில் நான் மட்டுமே இவ்வளவு சோதனையை அனுபவிக்கிறேன் என்று உனக்குள் சிந்தனை எழுந்தது. ஆனால் உன் அருகே நான் இருந்தேன். உன்னுடைய சுவாசத்தில் என் அருள் கலந்து ஓடியது. உன் இதயத்தின் துடிப்பில் என் பாசம் ஒலித்தது. உன் கண்களின் இருளில் என் ஒளி இருந்தது. நீ ஒருபோதும் தனியே இல்லை. குழந்தையே, உன் வாழ்வின் சோதனைகள் உன்னை ஒரு தெய்வீக பாத்திரமாக மாற்றுகின்றன. களிமண் மண்ணால் ஆனாலும் அது கைவண்ணத்தில் அழகான குடமாக மாறும். அதுபோல உன் ஆன்மா சோதனைகளால் அழகாக வடிவமைக்கப்படுகிறது. அந்த வலிகள், அந்த காயங்கள் ஆல் உன் ஆன்மாவின் ஒளியை வெளிப்படுத்தும் கருவிகள். நீ உன் மனதில் அடிக்கடி எண்ணுகிறாய், எப்போது எனக்கு சாந்தி வரும் என்று. என் பிள்ளையே, உன் சாந்தி அருகில்தான் உள்ளது. நீ அஞ்சாமல் முன்னேறினால் அந்த சாந்தி உன் உள்ளத்தில் மலர்ந்துவிடும். இரவு எவ்வளவு நீண்டாலும் விடியற்காலை நிச்சயமாக வரும். அதுபோல உன் வாழ்வில் நீண்ட சோதனைகளின் பின் சாந்தியும் மகிழ்ச்சியும் மலரும். அன்பே, உன் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் உடனே நிறைவேறாததால் நீ மனம் உடைந்தாய். ஆனால் நினைவு கொள், நான் தாமதப்படுத்துவது உனக்காகத்தான். விதை விதைக்கப்பட்ட உடனே கனி தராது. அது முளைத்து வளர்ந்து மலர்ந்து பிறகுதான் கனி அளிக்கும். அதுபோல உன் ஆசைகளும் சரியான நேரத்தில்தான் இனிமையாகும். என் பிள்ளையே, உன் சிந்தனைகள் தூய்மையாக இருந்தால் அதுவே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வலிமை. உன் நெஞ்சின் எளிமையே எனக்கு மிகப்பெரிய பூஜை. உன் அன்பே எனக்கு அர்ச்சனை. உன் உண்மையே எனக்கு நெய்வேதியம். உன் நம்பிக்கையே எனக்கு தீபம். நீ வெளியில் எதையும் செய்யாதிருந்தாலும் உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தூய்மை எனக்கு போதும். நீ நினைக்கிறாய் என்னுடைய வாழ்க்கை முன்னேறவில்லை என்று. ஆனால் நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கை ஒருபோதும் நின்றுவிடாது. நீ நடக்காமல் இருந்தாலும் என் கரங்கள் உன்னை முன்னோக்கி தள்ளும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தூக்கும். நீ விழுந்தாலும் என் அருள் உன்னை எழுப்பும். அன்பே, உன் வாழ்க்கையின் பாதையில் மலர்களும் உண்டு, முள்ளுகளும் உண்டு. மலர்களை நீ சிரித்தபடி சேகரிக்கிறாய். முள்ளுகள் உன் கையை காயப்படுத்துகின்றன. ஆனால் அந்த காயமே உன் உள்ளத்தில் கருணையை வளர்க்கிறது. நீ காயமடைந்ததால் தான் பிறரின் காயத்தை புரிந்து கொள்ளும் மனம் உன்னுள் மலர்ந்தது. அதுவே உன் ஆன்மாவின் அழகு. என் பிள்ளையே, உன் வாழ்வில் விரைவில் நல்லது நடக்கும். உன் வீடு மகிழ்ச்சியால் ஒலிக்கும். உன் குடும்பம் வளத்தால் நிரம்பும். உன் இதயம் சாந்தியுடன் மலரும். உன் கண்ணீர் விலகி சிரிப்பு மலரும். உன் சோர்வு விலகி நிம்மதி வரும். நீ காத்திருந்த நன்மைகள் உன் கைகளில் விரைவில் வந்து சேரும். நீ எதையும் அஞ்ச வேண்டாம். எந்த இருளும் உன்னை அடைக்க முடியாது. எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. என் அருள் உன் கவசம், என் பாசம் உன் கோட்டை, என் கருணை உன் ஒளி, என் சக்தி உன் வலிமை. நான் உன் தாய், உன் நண்பன், உன் காவலன், உன் வழிகாட்டி. நான் உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு உன் இறுதி வரை இருப்பேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் அருளில் எப்போதும் ஒளியுடன் இருக்கும். நீ என்னை அழைத்த அந்த கணத்திலிருந்து உன் வாழ்க்கையின் பாதையில் ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் நீ என்னை காணவில்லை என்று எண்ணினாலும் உன் மூச்சின் நடுவில், உன் சிந்தனையின் ஆழத்தில், உன் இதயத்தின் துடிப்பில் நான் மறைந்தே ஒலித்துக் கொண்டிருக்கிறேன். நீ தனிமை என்று நினைத்தது ஒரு மாயை. உன் அருகே என் கரங்கள் எப்போதும் இருந்தன. நீ உன் வாழ்வின் பாதையை பார்த்து குழப்பமடைந்தாய். ஏன் என் வாழ்க்கை எப்போதும் சிரமமாக இருக்கிறது என்று உன் உள்ளத்தில் கேள்வி எழுந்தது. குழந்தையே, நினைவு கொள், சிரமங்கள் உன்னை அழிக்க வரவில்லை, அவை உன்னை வலிமையாக்க வந்தவை. காற்று வீசாமல் மரத்தின் வேர்கள் ஆழமடையாது, புயல் இல்லாமல் கப்பலின் வலிமை தெரியாது. அதுபோல சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மாவின் ஆழம் தெரியாது. உன் கண்ணீரின் துளிகள் வீணல்ல. ஒவ்வொரு துளியும் உன் வாழ்க்கையின் புனித நிலத்தில் விதையாக விழுகிறது. அந்த விதை நாளை பசுமையான மரமாகி உனக்கு நிழலும் கனியும் தரும். இன்று அது கண்ணீராய் தோன்றினாலும் நாளை அது ஆசீர்வாதமாக மலரும். என் பிள்ளையே, நீ உலகம் உன்னை மறந்துவிட்டது என்று எண்ணினாய். உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று வாடினாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறக்கவில்லை. உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒலிக்கும் ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் மனதின் ஓசை எனக்கு கேட்கிறது. நீ சோர்ந்து எனக்கு முடியாது என்று சொன்ன நேரங்களில் உன் உள்ளத்தில் நான் வலிமையை ஊற்றினேன். அந்த வலிமையே உன்னை எழுப்பி நிறுத்தியது. நீ நினைத்தாய் என் பலம்தான், ஆனால் உண்மையில் அது என் அருள்தான். நீ நடந்தாய், ஏனெனில் என் கரங்கள் உன் கைகளை பிடித்திருந்தன. நீ விழவில்லை, ஏனெனில் என் பாசம் உன்னை தாங்கியது. அன்பே, உன் ஆசைகள் அனைத்தையும் நான் கேட்கிறேன். சில ஆசைகள் நிறைவேறாததால் நீ சோகப்படுகிறாய். ஆனால் நினைவுகொள், நான் தராதது உனக்கு தீங்கு தரக்கூடியது என்பதால் தான். உனக்கு பயன் தரும் ஆசைகள் அனைத்தையும் சரியான நேரத்தில் தருகிறேன். விதை முளைக்க சில நாட்கள் தேவைப்படும் போல உன் ஆசைகளும் சரியான நேரத்தில்தான் மலர்கின்றன. என் பிள்ளையே, உன் மனதில் தூய்மையான எண்ணங்கள் இருந்தால் அதுவே உன் வாழ்வின் மிகப்பெரிய செல்வம். உன் அன்பே எனக்கு அர்ச்சனை, உன் எளிமையே எனக்கு பூஜை, உன் உண்மையே எனக்கு நெய்வேதியம், உன் நம்பிக்கையே எனக்கு தீபம். நீ வெளியில் எவ்வளவு குறைவாகச் செய்தாலும் உன் உள்ளத்தின் தூய்மை எனக்கு போதும். உன் வாழ்க்கையின் பாதை சில நேரங்களில் கற்களால் நிறைந்தது. அந்த கற்கள் உன் கால்களை வலியடித்தன. ஆனால் அந்த வலியால்தான் உன் இதயத்தில் கருணை வளர்ந்தது. நீ காயமடைந்ததால் தான் பிறர் காயப்படும் போது அதை உணரக்கூடிய மனம் உன்னுள் மலர்ந்தது. உன் காயங்களே உன் ஆன்மாவின் ஒளியை வெளிப்படுத்தின. அன்பே, நீ உன் வாழ்வில் எப்போது சாந்தி வரும் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, உன் சாந்தி அருகில்தான் இருக்கிறது. நீ பயப்படாமல் முன்னேறினால் அந்த சாந்தி உன் உள்ளத்தில் மலரும். இரவு எவ்வளவு நீண்டாலும் விடியற்காலை நிச்சயமாக வரும். அதுபோல உன் சோதனைகள் எவ்வளவு நீண்டாலும் நிம்மதி மலரும் நாள் நிச்சயமாக வரும். நீ நினைத்தாய் என் வாழ்க்கை தாமதமாகிறது என்று. ஆனால் என் பார்வையில் உன் வாழ்க்கை சரியான நேரத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறது. பச்சை பழம் உடனே இனிமை தராது, அது பழுத்த பிறகுதான் இனிமையாகும். அதுபோல உன் ஆசைகளும் பழுத்த தருணத்தில் உனக்கு இனிய பலனை தரும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் விரைவில் நல்லது மலரும். உன் வீடு வளத்துடன் நிறையும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உன் இதயம் சாந்தியுடன் மலரும். உன் கண்ணீர் விலகி சிரிப்பு மலரும். உன் சோர்வு விலகி நிம்மதி மலரும். உன் கைகளில் நன்மைகள் வந்து சேரும். அன்பே, எந்த இருளையும் அஞ்ச வேண்டாம். எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. எந்த தடையும் உன்னை நிறுத்தாது. என் அருள் உன் கவசம், என் பாசம் உன் கோட்டை, என் கருணை உன் ஒளி, என் சக்தி உன் வலிமை. நான் உன் தாய், உன் நண்பன், உன் வழிகாட்டி, உன் காவலன். உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு உன் இறுதி வரை இருப்பேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் அருளில் எப்போதும் வெளிச்சமாக இருக்கும்.